எதிர்நீச்சல் சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு ஒவ்வொரு எபிசோட்லேயும் டேரக்டர் வந்து ரசிகர்களை யோசிக்க வச்சுருக்காரு. ஈஸ்வருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ரகசியம் இன்னும் வந்து யாருக்கும் தெரிய வரல. ஆனால் அதுக்குள்ளே இப்போது தர்ஷனோட அந்த கல்யாண விஷயம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. இப்போது கல்யாணத்துக்கு இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற நிலமையில இப்போ குணசேகரன் பார்த்திங்க அப்படின்னா மண்டபத்துக்கு முன்னாடியே வந்து ஆஜராயிட்டார். இப்போது நேற்றுக்கு எபிசோடில் ஜனனி மண்டபத்துக்கு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தர்ஷனை பார்த்துக்கிற பொறுப்பை நான் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு குணசேகரன் சொல்ல அவங்களும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மண்டபத்தில் இருக்கிற சாமியார் ஜனனியோட திட்டத்தை பற்றி சொல்கிறாரு. இதெல்லாமே ஜனனிக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருந்தாலும், ஆனால் ஜனனியும் ஒரு பக்கம் ஆவேசத்தில் இவ்வளோ பண்ணுற நீங்கள் இந்த குணசேகரன் மறைச்சி வச்சிருக்கிற பெரிய பெரிய ரகசியம்லாம் உங்களுக்கும் தெரியும் இல்லையா, அதையும் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கெஞ்சி கேட்குறாங்க. அதுக்கும் சாமியார் பார்த்திங்க அப்படின்னா குணசேகரன் சம்மந்தமாக சில ரகசியமான உண்மைகளை வந்து சொன்ன மாத்திரம் தெரியுது. இதனால் கதிர் பார்த்திங்க அப்படின்னா கடுப்பாகி அந்த சாமியாரை அடிக்க போகிறாரு. இதனால் இப்போது சாமியாருக்கும் கதிருக்கும் ஒரு சண்டையாகுது. ஸோ வீவர்ஸ், ஜனனி கேட்டுக்கிட்ட மாதிரி இப்போது சாமியார் என்ன சொல்லியிருப்பார், எதனால் இப்போ கதிருக்கும் சாமியாருக்கும் சண்டையாச்சு அப்படின்றத இன்றைக்கான எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.